நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்: நம்பிக்கையுள்ள ஒருவரின் நிலை அதிர்ஷ்டகரமானதாகும். ஏனெனில் அவருடைய நிலைமை முழுதும் நன்மைதான். இன்பம் வந்தால் அவர் நன்றி செலுத்துவார், அதுவும் அவருக்கு பயனளிக்கிறது. துன்பம் வந்தால் அவர் பொறுமையாக இருப்பார், அதுவும் அவருக்கு பயனளிக்கிறது.
மனித வாழ்க்கை என்பது இன்பத்தையும் துன்பத்தையும் சந்திக்கின்ற ஒரு பயணமாகும். இது மட்டுமல்ல, நம்மை உண்டாக்கிய அல்லாஹ்தான் சோதனைகளை ஏற்படுத்துகிறான். அவனுடைய திருப்புமுனைகளில் இரகசிய ஞானம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நம்பிக்கையாளர் தன் நிலைமையில் எப்போதும் நன்மையில்தான் இருக்கிறான். இன்பம் வந்தால் நன்றி கூறுகிறான், அது நன்மைதான். துன்பம் வந்தால் பொறுமை காட்டுகிறான், அதுவும் நன்மைதான்.
உண்மை சம்பவம். சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு எனும் சஹாபி இஸ்லாத்தை ஏற்று மதீனாவுக்கு புலம்பெயர தயாரான போது மக்காவினர் அவரது சொத்துக்களை எடுத்து விட்டனர். அப்போது அவர் சொன்னார், என் உயிரை காப்பாற்ற நான் சொத்துக்களை விட்டுவிடுகிறேன். உலக இன்பம் இழந்தார், ஆனால் இறையன்பு இன்பம் கிடைத்தது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு சொன்னார்கள், சுஹைப்பின் வர்த்தகம் வெற்றி பெற்றது.
இதுவேதான் இன்பம் எப்போது, துன்பம் எப்போது, அது அல்லாஹ்வின் தேர்வு.
இது நமக்கு சொல்லும் பாடம் என்ன? இன்பம் வந்தால் நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நன்றியுடன் வாழ வேண்டும்.
துன்பம் வந்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று பொறுமையுடன் நம்மை சீர்படுத்த வேண்டும்.
இதுதான் ஒரு உண்மையான முஸ்லிமின் மனநிலை. முடிவுரை: இன்பம் வந்தால் இது அல்லாஹ்வின் கருணை என்று நன்றி செலுத்துங்கள். துன்பம் வந்தால் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், இது ஒரு கழுவுதல் என்று பொறுமையுடன் இருங்கள். அல்லாஹ்விடம் நம்பிக்கை இருக்கும்போது எந்த நிலையும் நன்மைதான். அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸகல்லாஹு ஹைரன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். புதிய ஹதீஸ் வீடியோக்கள் வரும் போதெல்லாம் உடனே பார்க்க பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். கீழே உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளை மற்றவர்களும் அறிய பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.